கற்றுக் கொடுத்தார்கள். இஸ்திகாரா என்று சொன்னால் என்ன என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவர் இஸ்திகாரா என்று சொல்லும்போது ஒருவர் அல்லாஹ்விடத்திலே தனது காரியத்தை முன்னிறுத்தி தொழுகின்ற ஒரு தொழுகை. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். ஒருவர் ஒரு காரியம் கைகூட வேண்டும் என்பதற்காக, சத்தம் எங்கே வருது? இங்கே. ஒரு காரியம் கைகூட வேண்டும் என்பதற்காக தொழுகின்ற ஒரு தொழுகை. என் அருமையான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே தொடர்ந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா ஹம்ம அஹதுக்கும் பில் அம்ர், உங்களில் யாராவது ஒருவருக்கு ஒரு தேவை இருக்கிறது, ஒரு காரியத்திற்காக ஒரு தேவை வந்துவிட்டதென்றால் ஃபல் யர்க ரக்அத்தைன் மின் கைரில் ஃபரீலா, கடமை இல்லாத கடமை இல்லாத இரண்டு ரக்காத்துகளை அவர் தொழுது கொள்ளட்டும். தொழுதுவிட்டு பிறகு அவர் சொல்லட்டும், அதிலே அவர் கேட்க வேண்டிய துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலம் வலா அஅலம் வ அன்த அல்லாமுல் உயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர கைருன் லீ ஃபீ தீனி வ மஆஷி வ ஆகிபதி அம்ரி அவ் கால ஆஜிலி அம்ரி வ ஆஜிலி ஃபக்துர்ஹு லீ வ யஸ்ஸிர்ஹு லீ ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري أو قال في آجل أمري وآجله فاصرفه عني واصرفني عنه واقدر, واقدر لي الخير حيث كان ثم أرضني. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த துஆவுடைய பொருளை பார்ப்போம். யா அல்லாஹ், நான் உன்னிடம் உனது இல்மை கொண்டு, உனது ஞானத்தை கொண்டு, இல்மை கொண்டு உதவி தேடுகிறேன், உதவி தேடுகிறேன், நன்மையை யாசிக்கிறேன். மேலும் உனது ஆற்றலை கொண்டு, உனது ஆற்றலை கொண்டு நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன்.
நான் ஆற்றலை உன்னிடம் தேடுகிறேன், அதற்குரிய சக்தியை கேட்கிறேன், இன்னும் உன்னுடைய மகத்தான அருளை கொண்டு நான் உன்னிடம் கேட்கிறேன், உனது மகத்தான அருளில் நின்றும் நான் உன்னிடம் கேட்கிறேன். நீ ஆற்றல் மிக்கவனாக, யாவற்றின் மீதும் சக்தி மிக்கவனாக நீ இருக்கிறாய், நான் சக்தியற்றவனாக இருக்கிறேன். நீ யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறாய், நான் எதையும் அறியாதிருக்கிறேன். நீ மறைவானவற்றை எல்லாம் அறிந்தவனாக நீ இருக்கிறாய். நான் இப்போது எந்த காரியத்திற்காக இறங்க போகிறேனோ, எந்த காரியத்துக்கு எனது காலை நான் எடுத்து வைக்கப் போகின்றேனோ, இந்த எனது காரியம் இது எனக்கு எனது தீனில் மார்க்கத்தில் நன்மை அளிப்பதாக இருக்குமாக இருந்தால், என்னுடைய உலக வாழ்வில் எனக்கு நன்மை அளிப்பதாக இருக்குமாக இருந்தால், என்னுடைய அந்த காரியத்தினுடைய முடிவிலே நன்மை அளிப்பதாக அது இருந்தால், அந்த காரியம் அவசரமாக நடைபெறுவதில் தான் நன்மை அளிப்பதாக இருந்தால், அல்லது அந்த காரியம் தாமதமாக நிறைவேறுவதில் தான் நன்மையாக இருக்குமாக இருந்தால், அதை எனக்கு நிறைவேற்றி வைப்பாயாக. அதே போன்று எனக்கு அதிலே எளிதாக்கியும் விடுவாயாக, பிறகு அதில் எனக்கு பரக்கத்தும் செய்வாயாக. நல்லா கவனிங்க, நாங்கள் ஒரு காரியத்துக்காக இறங்க போகிறோம், ஒரு காரியத்துக்காக நாம் நமது காலை வைத்து காலடி எடுத்து வைத்து நாம் செல்ல போகின்றோம். அந்த காரியத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த காரியம் முதலாவது தீனில் ஹைராக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் முன்னால் எனது தீனில் மார்க்கத்தில் அது நன்மையாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு தொழில் என்று வைங்க, ஒரு தொழிலை தெரிவு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த தொழில் முதலாவது தீனுக்கு ஹைராக இருக்க வேணும். நிறைய பேர் தீனை எல்லாம் பார்க்கறது கிடையாது. நிறைய பேருக்கு தீன் எல்லாம் முக்கியமே கிடையாது. தொழில் எவ்வளவு சம்பளம் அதுதான் முக்கியம். எவ்வளோ அதற்கு அதில் கிடைக்கக்கூடிய சம்பளம் ஊதியம் எவ்வளோ, அதில் வரக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் என்ன, இதுதான் முக்கியமே தவிர இது தொழுகைக்கு டைம் ஒதுக்குறானா, ஜும்மாவுக்கு டைம் தாரானா, தாடியை வைக்க முடியுமா முடியாதா, அதெல்லாம் கள்ளி வள்ளி, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. என் அருமையான சகோதரர்களே, ஒரு தொழில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் இரண்டு ரக்காத்துகள் தொழுது, யா அல்லாஹ் இது எனக்கு தீனில் ஹைராக இருந்தால், முதலாவது தீன் எனக்கு தீனில் ஹைராக இருந்தால், ரெண்டாவது எனது வாழ்வில் எனக்கு நன்மையாக இருந்தால், மூன்றாவது அந்த காரியத்துடைய இறுதியிலும் ஹைர் இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் மட்டுமில்லை, அதனுடைய நடுவுல மட்டுமில்லை, இறுதியிலும் என்ன இருக்க வேண்டும், அதில் நன்மை இருந்தால். அதை அவசரமாக நடத்தினால் ஹைர் இருக்குமா, அல்லது அதை தாமதமாக நடத்தினால் ஹைர் இருக்குமா? யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அந்த காரியம் அவசரமாக நிறைவேறுவது ஹைரா அல்லது தாமதமாக நிறைவேறுவது ஹைரா, அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். எனவே அதில் எதில் ஹைர் இருக்குதோ அதை எனக்கு நிறைவேற்றி வை. நாங்கள் என்ன செய்வோம்? அவசரத்தான் படுவோம். மனிதனை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்றான், வகானல் இன்சானு அஜூலா. மனிதன் வந்து எப்படி இருக்கிறான்? இந்த மனிதன் என்பவன் அவசரக்காரனாகத்தான் இருக்கிறான். மனிதனுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் அவசரமா நடக்க வேணும். ஆனா அவசரத்துல ஹைர் இல்லை. அல்லாஹ்வுக்கு தெரியும் அவசரத்துல ஹைரா அல்லது அதை தாமதமாக நிறைவேற்றி கொடுப்பதில் ஹைரா, அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்கள், இந்த துஆவுல மிக முக்கியமான ஒழுங்குகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப நாம ஒரு காரியத்தை நன்மை என்று முடிவு செய்கிறோம், ஆனா அது பிழை. ஏன் பிழை தெரியுமா? அது நன்மையா தீமையான்னு நமக்கு தெரியாது. நாம் மேலோட்டத்தை வைத்து வெளிப்படையை வைத்து முடிவு செய்யும். உதாரணமா வைங்க, ஒருத்தர் ஒரு பெண்ணை மணம் முடிக்க போறார். இது ஒரு முக்கியமான காரியமா இல்லையா? அவருடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் திருமணம் என்பது. ஒருவர் ஒரு திருமணம் முடிக்க போகிறார். அப்ப திருமணத்துக்கு முன்னால ஒரு பெண்ணை தெரிவு செய்ய வேண்டும். இந்த பெண்ணை தெரிவு செய்வது என்பது எந்த அடிப்படையில் அமைய வேண்டும் என்றால், இரண்டு ரக்காத்துகள் தொழுது இந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் முன்வைக்க வேண்டும். இந்த துஆவை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து விட்டு தான் அந்த காரியத்தில் இறங்க வேண்டும். ஏனென்றால் அதாவது அவர்கள் மேலோட்டத்தை பார்த்து முடிவு செய்வார்கள் என்றால் அதனுடைய உள்பகுதி, அதில் என்ன இருக்குது, அதில் உள்ள தீமைகள் என்ன, பாதிப்புகள் என்ன தெரியாது. சிலர்கள் அழகுக்கு மட்டும் மயங்குவார்கள். அழகுக்கு மயங்கி திருமணம் முடித்து விடுவார்கள். அதுக்கு பிறகு நிறைய பிரச்சனை வரும், வாழ்க்கையில நிறைய சிக்கல்கள் ஏற்படும். ஏன்? அவர் ரப்போடு கலந்தாலோசனை செய்திருந்தால், ரெண்டு ரக்காத்துகள் தொழுது ரப்போடு கலந்தாலோசித்திருந்தால் அல்லாஹ் அதில் நிறைய ஹைர்களை வைத்திருப்பான், ஷர்றுகளை விட்டு அவரை தடுத்திருப்பான். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் இந்த துஆல அடுத்த பகுதி முக்கியமா சொல்றாங்க என்னது? வஇன் குந்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர ஷர்ருன் லி. யா அல்லாஹ், நான் எந்த காரியத்தில் இறங்க போகிறேனோ இது எனக்கு தீமையாக இருக்குமாக இருந்தால், எதுல? ஃபீ தீனி, எனது மார்க்க.